ADMK எம்எல்ஏக்களுக்கு எடப்பாடி பழனிசாமி விருந்தளித்த நிலையில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டம், மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என அடுத்தடுத்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இபிஎஸ்ஸின் இந்த அவசர நடவடிக்கை காரணம் என்ன பார்க்கலாம்.
வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைக்க உள்ளது உறுதியானது அதிமுகவுக்குள்ளேயே பெரும்பாலானோருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை ஒருபோதும் தங்களுடன் ஏற்க முடியாது என அதிமுகவினர் கூறி வந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுகவும் அமமுகவும் தற்போதைக்கு சைலண்ட் பார்ட்னராகவே உள்ளனர். இதற்கிடையே அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அவரது வீட்டில் அதிமுக எம்எல்ஏக்களுக்கு சிறப்பு விருந்தளித்தார். இந்த சிறப்பு விருந்தின் போது பல அதிர்ச்சிகர முடிவுகள் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த தேர்தலில் பாஜகவுக்கு இருபது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. ஆனால் இந்த முறை பாஜக அதைவிட அதிக தொகுதிகள் கேட்கலாம் என்றும் அதிமுக கோட்டையாக உள்ள சில தொகுதிகளில் இந்த முறை பாஜக போட்டியிடலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒரு சிலருக்கு வரக்கூடிய தேர்தலில் வாய்ப்பு மறுக்கப்பட வாய்ப்புள்ளது. ஆகவே சிறப்பு விருந்து கொடுத்து அதில் வரக்கூடிய தேர்தலில் இந்த தொகுதிதான் வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிட்டு விடுமாறு தலைமை கோரிக்கை வைத்ததாக தெரிகிறது. அதோடு பாஜகவுடனான கூட்டணியை முறித்தபோது அதிமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். இந்த காட்சிகளை அப்படியே மறந்துவிட்டு மீண்டும் பாஜகவினருடன் இணக்கமாக பழகுமாறு கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு விருந்து வழங்கப்பட்டதை தொடர்ந்து பூத் கமிட்டி நிர்வாகிகளை சந்திக்கிறார். மேலும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட்டி அதில் கட்சியின் வளர்ச்சிப் பணிகள், பாஜக கூட்டணி அமைந்ததற்கான காரணம் உள்ளிட்டவை பேசப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மே இரண்டாம் தேதியன்று அதிமுக செயற்குழு கூட்டம் நடத்தப்பட்டு அதில் கூட்டணி மற்றும் தேர்தல் வியூகம் வகுப்பது போன்றவை விவாதிக்கப்பட உள்ளது. ஆக மொத்தம் பாஜகவுடன் கூட்டணியை புதுப்பித்த எடப்பாடி பழனிசாமி உட்கட்சிக்குள் பூசல் வெடித்துவிடக் கூடாது என எண்ணி அடுத்தடுத்த நகர்வுகளுக்கும் நடவடிக்கைகளுக்கும் தயாராகி வருகிறார். சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் ஆகியோரை சமாதானம் செய்யும் முயற்சி எடப்பாடி பழனிசாமிக்கு கை கொடுக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜேஷ்.